ஓரணியில் தமிழ்நாடுன்னு கூட்டணி கட்சிகளை எல்லாம் மேடையில் வைத்து நாங்கள் ஒன்றா இருக்கிறோன்னு காட்டினால் கூட திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் சொல்கிறது தொடர்ந்து திமுகவுடைய வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கிறதுன்னு பட்டியல் போட்டு கம்யூனிஸ்டினுடைய செயலாளர்கள் பேசுவதை பார்க்க முடியுது. இந்த பக்கம் திருமாவளவன் அவர்கள் எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும், கூட்டணி ஆட்சி தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறதை பார்க்கிறோம். அதை விட கொடுமை என்னன்னா, அவர் கூட்டணியில் இருந்தாலும் எங்க கட்சிக்காரர்கள் கட்சி கொடி கூட ஏற்ற முடியல, அந்த அளவுக்கு இங்க வந்து எங்களுக்கு நெருக்கடி இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் புலம்புறதை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் Congress ஐ பார்த்தால் அது திமுகவுடைய ஒரு பங்கு மாதிரி ஆகி அங்க இருக்கக்கூடிய ஐயா Ramadoss உள்ளிட்ட பல கட்சி தலைவர்களை போய் பார்த்து திமுக சார்பாக பேசுகிற ஒரு புரோக்கர் வேலை பார்க்குற அளவுக்கு மோசமா இறங்கி போனதை பார்க்கிறோம். இப்போ இந்த லட்சணத்துல தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி தமிழ்நாடு எதிர்க்கக்கூடிய ஓரணியில் வெறுக்கக்கூடிய ஒரு கட்சியா திமுகவும் அதனுடைய கூட்டணிகளும் இருக்கு.